Haniris Kitchen.
Hello friends, welcome back to Haniris Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகு சிக்கன் தாங்க. ஆமாம், சிக்கன் pepper chicken தாங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாகவே ஊற்றுங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா காய விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம வந்து இதில் தாளிப்புக்கு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேங்க, நீங்களும் அதே மாதிரியே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது கூடவே நம்ம சின்னதாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒரு 2 பீஸ் எடுத்து போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ரொம்பவே பொன்னிறமாக வதக்கணும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே நம்ம 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். முழுசாக நான் சேர்க்குறேன், நீங்கள் வேண்டாம் பிச்சு போட்டு கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நறுக்கி வச்சுருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக வந்து இஞ்சியை நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன் சன்னமாக, அதையும் போட்டுக்கிறேன். இதை நல்லா வந்து வதக்கி விடுங்க. நல்லா இதை வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம், பூண்டு, சீரகம், இந்த வரமிளகாய், இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கணும். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு அதிகமான மசாலா பொருட்கள் எதுவுமே நம்ம சேர்த்துறதில்ல, கம்மியாக தான் சேர்த்த போகிறோம். பாருங்கள், இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். மழை ஈரத்துக்கு இந்த மாதிரி மிளகு சிக்கன் செஞ்சு சாப்பிட்டோம்னா சளியும் உங்களுக்கு பிடிக்காது, ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சுருக்குன்னு இருக்கும். சாப்பாட்டுக்கு வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம இது எல்லாத்தையும் வதக்கிட்டோம். இது கூட நம்ம கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை நல்லா குட்டியாக வெட்டி வச்சு அதை வந்து போட்டுக்கோங்க. இந்த தக்காளி எதுக்கு சேர்த்துறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே குழம்பு தட்டும், அதுக்காக தான் இந்த தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் புளிப்புத்தன்மையும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்து இது கூட நம்ம வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. சீரகத்தூள் சேர்த்தும் போது ரொம்பவே வாசமாக இருக்கும். சீரகத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா தூள் கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா வதக்கி எடுத்துட்டேன். இது கூட நீங்கள் இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை வடித்து வச்சுருக்கேன். இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா இதை கலக்கி விடுங்க. சிக்கனை ரொம்ப குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன். குட்டியாக தான் வெட்டியே வாங்கிட்டு வந்தோம். ஸோ இதை வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க.
இந்த மழை ஏறத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சாப்பாட்டுக்கும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் இதில். நம்ம அப்படி இல்லைன்னா சப்பாத்திக்கு இதை தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. இது கூட நம்மளுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து மிளகா வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். மிளகா தூள் எதுவுமே போடலை. இதனால் நம்மளுக்கு தேவையான அளவு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்தும் போது ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். பாருங்கள், பெப்பர் போட்டதுக்கப்புறமா நல்லா கலக்கி விடுங்க. தேவையான அளவு உங்களுக்கு இன்னும் எச்சா பெப்பர் வேணும் அப்படின்னா போட்டுக்கோங்க. பெப்பர் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு இது வந்து சூப்பராக வரும். நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், பெப்பர்லேயே நல்லா வெந்திருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். இதில் பார்க்குறக்கு கொஞ்சம் மஞ்சளாக தெரியுது, நான் மஞ்சத்தூள் போட்டங்காட்டி. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா சுண்ட வச்சுக்கலாம். நல்லா இந்த சிக்கனை வேக விடலாம். பாருங்க, மூடி போட்டு மூடி வச்சிட்டேன். இப்போ நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். நம்ம சிக்கனை வந்து இன்னும் கொஞ்சம் கூட சுண்ட விட்டோம்னா ட்ரையான ஒரு பெப்பர் சிக்கனாக வரும். சாப்பாட்டுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து சப்பாத்திக்கு தொட்டு திங்கிறதுக்காக செஞ்சங்காட்டி கொஞ்சமாக கிரேவி தட்டின மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது கூடவே நம்ம வந்து கொத்தமல்லி இலைகளை தூவி எடுத்துட்டோம்னா சூப்பரான pepper chicken ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி pepper chicken செஞ்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த pepper chicken உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Haniris Kitchen. ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.